வணக்கம், காஞ்சி கருத்தன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நாளிலேருந்து ரெகுலர் வீடியோ வரும். கொஞ்சம் வேலைலாம் இருந்ததா, அதனால் கொஞ்சம் அப்படி இப்படி டைட் ஷெடியூல் ஆகிடுச்சு. ஓகே, கொஞ்சம் பேசிடலாமா? அதான் விஷயம். அதாவது நம்ம சில பேருக்கு படிச்சுட்டு வேலை கிடைக்கல, இல்லை பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படி இப்படின்றாங்க. அது மாதிரி எங்கள் ஃப்ரெண்டினுடைய பையன் அவன் படிச்சுட்டு, அவன் கொஞ்சம் ரிச் ஃபேமிலி அவங்க, அதனால் ஹோட்டல் வைக்கலாம் அப்படின்னாங்க. அதே மாதிரி நானும் என் ஃப்ரெண்டும் தற்செயலாக ஒரு ஹோட்டலு போயிருந்தோம். அங்கே அவருடைய ஃப்ரெண்டு தான் போல் அந்த ஓனர். அவர்கிட்ட அப்படி பேசணும், என்ன பண்ணுறான் பையன் அவர் கேட்டார். கேட்டதுக்கு இவர் சொன்னார், ஒன்றும் வேலைக்கும் போக மாட்றான், அவனுக்கு படித்த வேலை வந்தால் தான், அதாவது படிப்புக்கு தகுந்த வேலை வந்தால் தான் போகணும் அப்படின்றான்னு சொன்னார். சரி, என்ன தான் பண்ணது, ஏன்னா பிஸ்னஸ் தான் பண்ணுறது அப்படின்னு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதுக்கு அவர் ஃப்ரெண்டு கேட்டார், சரி ஹோட்டல் வச்சிடலாமான்னு பார்க்குறேன் உங்களை மாதிரி. என்ன ஹோட்டல்னா அவ்வளோ ஈஸியாக போச்சா அப்படின்னாரு. ஏன் என்னாச்சு, நம்ம பைசா கொடுக்க போகிறோம், ஏன் மேனேஜ்மெண்ட் போட்டால் அவன் பார்த்துக்க போகிறாங்க, நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம அப்படி வந்து போகலாமேன்னு. அதை பற்றி இல்லை, இதில் என்ன சிக்கல் இருக்குன்னு நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீ யோசி அப்படின்னாரு. சரி, நம்மளும் ஹோட்டல் நம்ம போகிறோம் சாப்பிட்றோம், அவ்வளோதான் நம்மளுக்கு தெரியும். அதில் என்ன சிக்கல்னு அவர் சொன்னார். அது மாதிரி பார்க்கலாமா? ஒரு பெரிய ஹோட்டல் நடத்துறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்னு அவர் சொன்னார். அதாவது அவர் ரெண்டும் வச்சுருக்காரு, என்வியும் இருக்குது, வெஜிடேரியனும் இருக்குது. அதனால் அவர் பெரிய ஹோட்டல்னு சொன்னார். என்ன கஷ்டம் சொல்லுங்கள் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, அந்த ஹோட்டலில் இந்த மாஸ்டர் இருக்காங்க இல்லையா, சமையல் பண்ணுறாங்க பாருங்கள், அந்த மாஸ்டருக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பளம், சரிங்களா? ஏன்னா அவர் 8 ஹவர்ஸ் நம்ம எது கேட்டாலும் அவர் ரெடி பண்ணுவார். அந்த மாஸ்டருக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பளம். அதன்படி பார்த்தா 3 மாஸ்டர் தேவைப்படுது ஒரு ஹோட்டலுக்கு. அப்போ 3000 ஒரு நாளைக்கு அவர் வச்சாகணும். ஒரு சப்ளையர் அவருக்கு வந்து 800 ரூவா சம்பளம் வைக்கணும். அப்படி பார்த்தோன்னா குறைஞ்சது பெரிய ஒரு 5 சப்ளையர்னால் வைக்கணும். அவங்களுக்கு அப்போ 800 ரூவான்னா அது ஒரு 4000 ரூபா ஆயிடும். அந்த டேபிள் க்ளீனிங் செய்யறதுக்கு லேடிஸ் தான் கொஞ்சம் கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு இப்போ எல்லா ஹோட்டலும் லேடிஸ் தான் க்ளீன் வைக்கிறாங்க, டேபிள் க்ளீனிங்கு. அவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 600 ரூவா. ஆமாம், 2 லேடிஸ் வச்சா போதுன்றார் அவர். தற்சமே வைங்க, டெவலப் ஆச்சுன்னா பார்த்துடலாம் அப்படின்றாரு. அது மாதிரி சரின்னு. அதே மாதிரி கேஷ் கவுண்டரில் நின்று பணம் வாங்கி போடுறதுக்கு ஒரு நாளைக்கு 800 ரூவாயாம். அது மாதிரி 2 கேஷ் கவுண்டர் தேவைப்படும். அதாவது ஒருத்தர் பார்சலில் நிற்பாங்க, இன்னொருத்தர் கேஷ் கவுண்டரில் நிற்பாங்க. நம்ம பொதுவாக பார்க்கலாம், கேஷ் கவுண்டர்கிட்ட போய் பார்சல் கேட்டால் அவர் பக்கத்தில் ஒருத்தரை காமிப்பார். அங்கே போனால் அவர் அங்கே ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி வச்சு தட்டுவார், என்ன வேணும்னு அவர் பில் போடுறது. அது மாதிரி அவர். அதே மாதிரி க்ளீனிங்க்கு லேடி தேவைப்படும், கேஷ் கவுண்டருக்கு 2 பேர், கரெக்டுங்களா? அது மாதிரி கரண்ட்டு பில் தனி, கரண்ட்டு பில் எவ்வளோ வரும்? எல்லா இடத்துலையும் ஃபேன் ஓடும், லைட் இருக்கணும். சும்மா வந்து ஒரு ஆர்ட்ரு பண்ணிவிட்டு உக்காரும் போது கொஞ்சம் ஃபேன் தட்டுப்பா அப்படின்னு தான் உக்காருவாங்க. ஏன்னா நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படின்னாரு. அது ஒன்று. அதே மாதிரி இந்த கட்சி மீட்டிங் அது இதுன்னு வந்துன்னா நம்ம கராராக பைசா வாங்க முடியாது. அவங்கவுங்க அப்படி பேசினேன்ட்டு கட்சி சார்பாக பேசின்ட்டு அவங்க பாட்டு எழுந்து போயிட்டே இருப்பாங்க. கேட்டிங்கன்னா பெரும்பாலும் கிடைக்காது, அது ஒரு விஷயம். அதே மாதிரி சில பேர் வருவாங்க, அந்த ஊர் பெரிய ஆட்கள் இல்லை வந்து ஃப்ரீயாக சாப்பிட்றதுக்கும் ஒரு டீம் ஒன்று வரும். அவங்கள ஒன்றும் கண்டுக்க முடியாது அப்படின்னு. அதுக்கே நம்மளுக்கு ஒரு நாளைக்கு இந்த 300 ரூவா. அந்த ஊரில் ஏன்னா பெரிய ஆளுங்க இருப்பாங்க, அவங்க வந்து தண்டல் மாதிரி ஏதோ ஒன்று அப்படி வருவாங்க. அவங்களுக்கு 300 ரூவா போகுமா. பார்சல் தேவை, கேரி பேக் வாங்கணும். அப்புறம் அந்த பேக்கேஜுக்கெல்லாம் தனி ஆள் வைக்கணும். அந்த நூல் கண்டு சாப்பிட்டா இலைய எடுக்கிறதுக்கு ஒருத்தரை வைக்கணும். அவருக்கு வந்து எவ்வளோ தெரியுங்களா? 750 ரூபா கொடுத்தா டேபிள் சர்வீஸ் பண்ணுவார். அந்த இலைய எடுக்கிறதுன்னு ஒருத்தர். நம்ம லேடிஸு க்ளீனருக்கு டேபிள் துடைக்க மட்டும்தான், இலைய எடுக்கிறதுக்கு 750 ரூபா. அது மாதிரி 2 பேர் தேவைப்படும் சாப்பிட்டோன்னே இலைய எடுக்கிறதுக்கு அப்படின்னு. பெரிய ஹோட்டலில் விலை அதிகம். நம்ம கோவப்படும் போது இதெல்லாம் கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். அதாவது என்னடா இது இட்லி போய் 26 ரூபா 25 ரூபான்றாங்க. இதெல்லாம் நினச்சி தான் நான் போகும்போது ஏகப்பட்ட லைட் இருக்கும், எல்லாமே சோடியம் லைட்டு, அந்த டெக்கரேஷன் லைட்டு, இது அதுன்னு இருக்கும். எல்லாம் சேர்த்து இதுக்காக தான் பண்ணுறாங்கன்னு. எத்தனையோ பேர் வீட்டில் சாப்பிட முடியாமல் ஹோட்டலுக்கு தான் போகிறாங்க. இப்போ நம்ம வெளியூர் போகிறோம், அங்கே என்ன பண்ணுறது? சாப்பாடு எடுத்துன்னு போக முடியாது, டக்குன்னு ஹோட்டலுக்கு போயிடலாம். பெரும்பாலும் இப்போ அப்படி தான், என்ன போனால் ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கலாம், டிஃபன் சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி போகிறோம். பெரிய ஹோட்டல் போகும்போது ஹோட்டலுக்கு போகிறோமா? அதே மாதிரி எத்தனையோ நபர்கள் எங்கன்னா சென்று எல்லாம் எழுத நேர்ந்தால், அதாவது இப்போ எக்ஸாம் போகிறான், ஒரு இன்டர்வியூ போகிறான்னா அவன் அந்த ஹோட்டலை தான் நம்பி போகணும். அந்த நிலை நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இதெல்லாம் நான் சொன்னது பாதி வேலைக்கு போகிறவங்க மட்டுமா. அவர் சொல்கிறார், வேலைக்கு போகாமல் இருக்கணும் இன்னும் இருக்குது. இனி வரும் வேலைகளை சொல்லுகிறேன், கணக்கில் போட்டுக்கோ. இது வந்து கொஞ்சம் தான் நான் சொல்லிக்கிறேன். என்னன்னு கேட்டால், இனி வரும் வேலைகளை சொல்லி அதை கணக்கில் ஏற்றிக்கங்கன்றது. என்னன்னு கேட்டால், ஒரு மாஸ்டர் வந்து அவர் குடும்ப செலவுக்கு கைமாறா, அதாவது மாஸ்டர்ன்றவன் டெய்லி 1000 ரூபா கொடுத்தா மட்டும் அவர் போதாது, அவர் அட்வான்ஸ் வாங்கிடுவார் ஒரு 50,000 ரூபா. இல்லைன்னு சொல்ல முடியாது. நாளைக்கு அவர் வராமல் போயிட்டான்னு வைங்க, ஹோட்டலில் இவர் நடத்த முடியாது, அப்படி தான் இருக்கும். குறைஞ்ச ஒரு 50,000 ரூபா அட்வான்ஸ் வாங்கிடுவார், சம்பளத்தை பிடிச்சிக்க அப்படின்வாங்க. சப்ளையர் குறைஞ்ச 30,000 வாங்குவார், க்ளீன் பண்ணுறது 30,000 வாங்குவார், இலை எடுக்கிற 30,000 வாங்குவார். இது கைமாறாக கொடுக்குற பணம் மீண்டும் கை, அதாவது இந்த கடன் கொடுத்தது மீண்டும் கைக்கு வருமானு தெரியாது. அவங்கள முறைச்சிக்க முடியாது. முறைச்சின்னா அவங்க மொத்தமாக டீமாக போயிட்டே இருக்காங்க, நம்ம தனியாலாம் சமாளிக்க முடியாது. அவர் சொல்கிறது பாருங்கள், எவ்வளோ ரிஸ்க் இருக்குது பாருங்கள். சும்மா நம்ம பார்க்குறோம், வெள்ளையும் ஜாலியமாக வராங்க, வண்டியில் வராங்க, இறங்கி போகிறாங்க அப்படின்னு இவ்வளோ இருக்குது.
அதே முதலாளிங்க பணத்தை தன்னிடம் இருந்தாலும் வட்டிக்கு வாங்கி கொடுத்தாகணும். ஏன்னா நம்ம இவ்வளோ கலெக்ஷன் அது இல்லைன்றான் பார்த்தியா அப்படின்ட்டு அவன் வேறு என்ன பண்ணுவாங்க. அப்படி கொடுத்தா தான் நம்ம வேலைக்காரர் நம்மகிட்ட இருப்பாங்க. இல்லைன்னா மொத்தமாக லீவு போட்டால் நம்ம பாட்டு தர்ம சங்கடமாயிடும். அதே மாதிரி அது போக மீதி செலவெல்லாம் இருக்குது. அது என்னடா செலவுன்னு பார்த்தா மளிகை சாமான் தனி. சில ஹோட்டலுக்கார பெரிய ஆளுங்கள்லாம் தனி தோட்டம் மாதிரி வச்சுட்டு அதுலேருந்தே வாழை எடுத்துகிட்டு வருவாங்க, காய்கறி எடுத்து வருவாங்க. அப்படி இல்லாதவங்க தனியாக வெளியே தான் வாங்கணும். கோயம்பேடு கனெக்ஷன் வச்சுக்கணும், மளிகை சாமான் தனியாக வச்சுக்கணும், ஹோல்சேல் ரேட் அப்படின்னு, காய்கறி தனியாக வச்சுக்கணும், வாட்ரு பாட்டில் தனியாக வச்சுக்கணும். அதான் அந்த தண்ணி டேங்க் தனியாக தந்து ரொப்பிடுவாங்க. அப்புறம் மஷ்ரூம் சப்ளையரு. ஏன்னா இப்போ மஷ்ரூம் சாப்பிட்றவங்க இப்போ நிறைய பேர் ஆகிட்டாங்க. இந்த சமையலுக்கு மஷ்ரூம் இருக்கா அப்படின்னா அதுக்கு தனி சமையல், முட்டை வண்டிக்கு தனி வண்டி, அதான் பில் தனி, அதெல்லாம் அந்த காய்கறி கூட சேராது. சிக்கன் கடைக்காரர் வருவார், மட்டன் கடைக்காரர் வருவார், காடை அது வரணும். அதே மாதிரி இந்த மீன், எறா, அதுக்கான தனி கும்பல். ரொம்ப வேகமாக விரைவு செலவில் இதெல்லாம் வரும். அதே மாதிரி சில பேர் ரொம்ப வேகமாக வருவாங்க, கொஞ்சம் லிக்விட் சாப்பிட்டு வருவாங்க. வந்து சாப்பிட்டு பணம் கொடுக்காம போவாங்க. கேட்டால் ஒரு தகராறு வரும். இந்த தகராறில் நம்ம ஈடுபட்டோன்னா ஹோட்டலுக்காரன் மற்றவங்களாம் இருந்தால் தான் வெளியே ஓட்டுவாங்க. அது மாதிரி நிறைய நடந்திருக்கு, அதையும் பார்க்கணும். அது மாதிரி போகிறவங்களையும் சரி, நீ நாளைக்கு வாப்பா, நாளைக்கு வந்து தாப்பான்னு காமாக பேசணும். சாப்பிட்டு முடித்த பிறகு பணம் எனக்கு வாங்கிட்டேன்னு சில பேர் வழிவாங்க. ஐயோ பர்ஸு வீட்டில் இருக்குது, இங்கே ஜிபே இருக்கா? ஆ இருக்குன்னு சொன்னால், ஐயோ ஃபோனும் வீட்டில் தான் பார்க்குது அப்படின்னுவான். அது மாதிரி நம்ம கொடுத்துட்டு தான் போகணுன்னு சட்டையை கழட்ட முடியாது. அது மாதிரி இருக்குது. சாப்பிட்ட பொருள் சில ஐட்டம் தெரிஞ்சோ தெரியாமலோ பில்லு கவுண்டரில் விட்டு விட்டு போவாங்க. இதை போன விரயங்கள், அதாவது சாப்பிட்ட பொருளை சில ஐட்டம் தெரிஞ்சோ தெரியாமலோ பில் கவுண்டரை விட்டு விட்டு செல்வார்கள். இதெல்லாம் கணக்கில் கொண்டு பார்த்தா ஹோட்டல் நடத்துறது எவ்வளோ பெரிய கஷ்டம். ஆனால் எனக்கு தெரிஞ்சுங்க சில ஹோட்டலில் என்ன பண்ணோன்னா நாங்களே பண்ணியிருக்கோம். அப்போல்லாம் நாங்கள், நான் சொல்கிறது 80ல் இருக்குன்னு வைங்களேன். அப்போ அந்த மவுண்ட் ரோடு ஹோட்டலு, ஆமாம் கீதா ஹோட்டல்னு ஒன்று இருக்குது. அங்கே போய்ட்டு நல்லா சாப்பிடுவோம். சாப்பிட்ட பிறகு அந்த சப்ளைக்கு அப்போ 10 ரூபா பெரிய விஷயம். 10 ரூபா கொடுத்துட்டா அவன் வந்து வெறும் டீ பில் மட்டும் தான் போட்டு கொடுப்பார். அவருக்கு தனியாக 10 ரூபா கொடுத்துடணும். கொடுத்துட்டோன்னா நாங்கள் ஒரு 50 ரூபாய்க்கு சாப்பிட்டோம்னு வைங்களேன், வெறும் டீ பில் மட்டும் கொடுத்தோன்னா அவரை அந்த பில்லை காமிச்சிட்டு நாங்கள் போய்ட்டு வந்துடலாம். அதை மாதிரி சில தெரிஞ்ச, அதாவது சர்வருக்கு நம்ம பில் கொடுத்தா பைசா கொடுத்தா கொஞ்சம் ரேட் மாற்றி கொடுக்குறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஆனால் இப்போ அதுக்கும் கேமரா வச்சுட்டாங்க, சுற்றி ஆட்கள் சூப்பர்வைசர்னு போட்டாங்க, அவங்களும் பார்த்துக்கிறாங்க. ஏன்னா நான் சாப்பிட்றேன்னு அவர் கல்லாலேருந்து அவரும் பார்ப்பார், இந்த கேமராலேருந்து பார்க்குறான். இப்போ அதெல்லாம் முடியாது, அது அப்புறம் நடந்தது, அதுதான் சொல்கிறேன்.
அதனால் மொத்தத்தில் பார்த்தா ஹோட்டல் நடத்துறது பெரிய கஷ்டமான நியூஸ் தான். திடீர்னு நம்ம நல்லா கஷ்டப்பட்டு அந்த சமையல்லாம் பண்ணியிருப்போம், எதனா பல்லி விழுந்துடும். அதை பார்த்த பிறகு நம்ம அப்படியே சப்ளை பண்ண முடியாது. அதனால் ஹோட்டலுக்கு பேரும் கெட்டும், இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னார் அந்த ஃப்ரெண்டு. அப்புறம் கேட்டேன், என்னப்பா என்ன வந்து இப்போ என்ன பண்ணுற, ஹோட்டல் நடத்தலாமா எப்படின்னா. இல்லை இல்லை, இவர் இவ்வளோ சொல்லிட்ட பிறகு எப்படின்னு யோசிக்கணும், பையனுக்கு போய் சொல்லணும் அப்படின்ட்டு. அதனால் பிஸ்னஸில் ஹோட்டல் நடத்துறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்ல வர்றது, வேற ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? பார்க்கலாம் மீண்டும் நாளிலேருந்து நம்ம ரெகுலராக மீட் பண்ணுவோம். Okay, good night.